நயனும் விக்கியும் சட்டத்தை மீறவில்லை. எப்படி? நயன்தாரா விக்னேஷ் தம்பதிக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருப்பதற்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். அதே சமயம் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றனரா? அப்படி செய்திருந்தால் அது சட்டப்படி சரியாகுமா என இணையம் முழுக்க கேள்விகள் வலம் வந்தன. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் இது குறித்து விசாரிப்பதாகச் சொல்லியிருக்கிறார். வழக்கறிஞர் கவிநாதன் வாடகைத்தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான சட்டம் குறித்து சொல்வது இதுதான். இந்த சட்டத்திற்கான அறிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் மத்திய அரசு வெளியிட்டது. இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதிதான் ஜனாதிபதி இதற்கு ஒப்புதல் அளித்திருந்தார். இந்த சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி மூன்றில் ஒரு சலுகையை வழங்கியிருக்கிறது. அதாவது இந்த சட்டம் அமலாகும் காலத்திலிருந்து பத்து மாதங்களுக்கு ஜெஸ்டேஷன் பீரியட் என்ற விதிவிலக்கு தந்திருக்கிறார்கள். சட்டம் வருவதற்கு முன்போ அந்த நேரத்திலோ வாடகைத்தாய் மூலம் குழந்தை பெறுவதற்கு பதிவு செய்திருந்தவர்கள் எந்த சட்ட சிக்கலும் இல்லாமல் உரிமையுடன் தங்கள் குழந்தையை பெற்று வளர்ப்பதற்கான சலுகை காலம் இது. இதன்படி பார்த்தாலும் அக்டோபர் இருபத்தி ஐந்து வரை குழந்தை பெற்றுக்கொள்பவர்களை இந்த சட்டம் கட்டுப்படுத்தாது. எனவே நயன்தாரா விக்னேஷ்சிவன் தம்பதி இந்த சட்டத்தை மீறவில்லை. இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டும். என்னதான் வாடகைத்தாய் முறைப்படுத்தல் சட்டம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அமலாகிவிட்டாலும் இந்த சட்டத்தை செயல்படுத்துவதற்கான விதிமுறைகளை மத்திய சுகாதார அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றுதான் வெளியிட்டது. அதன் பிறகு தொண்ணூறு நாட்களுக்குள் தேசிய அளவில் சரகசி கழகம் என்ற அமைப்பும் மாநில அளவில் சரகசி கழகம் என்ற அமைப்பும் உருவாக்கப்பட வேண்டும். வாடகைத்தாய் மூலம் குழந்தை பெற்று தரும் வசதிகளை கொண்ட கருத்தரிப்பு மையங்கள் இதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். வாடகைத்தாய் மூலம் குழந்தை பெறுவதை இந்த அமைப்பு கண்காணித்து முறைப்படுத்தும். சட்டமீறல்கள் பற்றி விசாரித்து நடவடிக்கை எடுக்கும். இந்த எல்லா சட்ட நடைமுறைகளும் நடந்து முடிந்தால்தான் அந்த சட்டம் அமலுக்கு வந்ததாக அர்த்தம். தமிழகத்தில் சமீபத்தில்தான் இந்த நடைமுறைகள் செயல்பட்டுள்ளன.
எனவே எப்படி பார்த்தாலும் நயன்தாரா விக்னேஷ் சிவன் தம்பதி சட்டத்தை மீறவில்லை என்கிறார் கவியநாதன். நயனுக்கும் விக்கிக்கும் எங்கோ ஒரு மச்சம் இருக்கப்பா.